ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளி, முரளி தேதி 28/3/2025. இந்த முரளியில் பாபா என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள். ஏன்னா உங்களுக்கு பாபாவினுடைய நினைவை தவிர வேறு எந்த கவலையுமே இல்லைன்றார் பாபா. ஆனால் பாருங்கள், இந்த பாபாவிற்கு, யாருக்கு, பிரம்மா பாபாவிற்கு நிறைய சிந்தனைகள் என்பது செல்கிறது. ஏன்னா பிரம்மா பாபா சாக்காரத்தில் இருக்கும் பொழுது இப்போ நிறைய குழந்தைகளை பாபா பாலனை என்பது செய்ய வேண்டி இருந்தது. அதனால் பாபாவுக்கு நிறைய சிந்தனைகள் என்பது இருந்தது. ஆனால் பாருங்கள், உங்களுக்கு பாபாவோட நினைவை தவிர வேறு எந்த கவலையுமே உங்களுக்கு இல்லை. அதனால் நீங்கள் மிகவும் அதிர்ஷ்டசாலிகள்ன்றார் பாபா. கேள்வி: பாபாவிடம் இருக்கக்கூடிய நல்ல குழந்தைகளின் அடையாளம் என்ன? பாபாவிடம் இருக்கக்கூடிய நல்ல குழந்தைகளின் அடையாளம் என்ன? பதில்: அவர்கள் அனைவருடைய புத்தியின் தொடர்பையும் ஒரு பாபாவோடு இணைத்து கொண்டே இருப்பார்கள். நல்ல குழந்தைகள் என்ன பண்ணுவாங்க? மற்றவருடைய புத்தியின் தொடர்பை ஒரு பாபாவிடத்தில் இணைத்து கொண்டே இருப்பார்கள். சேவாதாரிகளாக இருப்பார்கள். தானும் நல்ல விதத்தில் படித்து மற்றவர்களுக்கும் கற்பிப்பார்கள். தந்தையினுடைய மனதில் இடம் பெற்றிருப்பார்கள். அப்போ யார் பாபாவினுடைய மனசில் இடம் பிடிக்க முடியும்? தானும் நல்ல விதத்தில் படிக்கணும், மற்றவங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். அப்படிப்பட்ட நல்ல குழந்தைகள் தான் பாபாவுடைய பெயரை விளங்க செய்வார்கள். யார் முழுமையாக படிப்பதில்லையோ அவர்கள் மற்றவர்களையும் கெடுக்கிறாங்கன்றார் பாபா. இப்படி லௌகிக படிப்பில் கூட பார்த்தீங்கன்னா, உலகளாவிய படிப்பில் கூட நல்லா படிக்காதவங்க கூட சேர்ந்தோன்னா நிச்சயமாக அவங்களும் கெட்டு போயிடுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா யார் முழுமையாக படிப்பதில்லையோ அவர்கள் மற்றவர்களையும் கெடுக்கின்றார்கள். இது கூட நாடகத்தில் பதிவாகி இருக்கின்றார் பாபா. இன்றைய முரளியின் பாடல்: தாய் தந்தையரின் ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஓம் சாந்தி. ஒவ்வொரு வீட்டிலும் தாய் தந்தை மற்றும் 2-4 குழந்தைகள் இருக்கின்றார்கள். இருந்தாலும் ஆசீர்வாதம் கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். அது எல்லைக்குட்பட்ட விஷயமாகும். இது எல்லைக்குட்பட்டவைகளுக்காக பாடப்பட்டுள்ளது. எல்லையற்றதை பற்றி யாருக்குமே தெரியல. நாம் எல்லையற்ற தந்தையினுடைய குழந்தைகள் என்பதை இப்பொழுது குழந்தைகளாக நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். அவர்கள் எல்லைக்குட்பட்ட தாய் தந்தையர்களாக இருக்கின்றார்கள். எல்லைக்குட்பட்ட தாய் தந்தையரிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இவர்கள் எல்லையற்ற தாய் தந்தை.
அவங்க எல்லைக்குட்பட்டவங்க, இவர்கள் எல்லைக்கு அப்பாற்பட்ட தாய் தந்தையர். அந்த எல்லைக்குட்பட்ட தாய் தந்தையர் கூட குழந்தைகளை பாதுகாத்து வளர்க்கின்றார்கள். பிறகு டீச்சர் கற்பிக்கின்றார். இவர்கள் எல்லையற்ற தாய் தந்தையர். அது பிரம்மா பாபாவையும் சிவபாபாவையும் சொல்றார். எல்லையற்ற டீச்சர், எல்லையற்ற சத்குரு, பரம தந்தை, டீச்சர் பரம குருவாக இருக்கின்றார் என்பதை குழந்தைகளாக நீங்கள் இப்பொழுது தெரிந்துள்ளீர்கள். சத்தியத்தை பேசக்கூடியவர் சத்தியத்தை கற்றுக் கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். குழந்தைகளில் வரிசை கிரமமாக இருக்கின்றார்கள். பாபா யாரு? சத்தியமானவர், சத்தியத்தை சொல்லக்கூடியவர். நமக்கும் சத்தியத்தை தான் அவர் கற்றுக் கொடுக்கிறார். லௌகிக வீட்டில் 2-4 குழந்தைகள் இருக்கின்றார்கள் என்றால் அவர்களை எவ்வளோ பாதுகாக்க வேண்டியிருக்கு. இங்கே எவ்வளோ அதிகமான குழந்தைகள் இருக்கின்றார்கள், எவ்வளோ சென்டர்களில் இருந்து குழந்தைகளினுடைய செய்திகள் வருகிறது. இவர் சைத்தான் காரியம் செய்கிறார், தொல்லை தருகிறார் என்று செய்திகள் வருகிறது என்றார் பாபா. இந்த பாபாவிற்கு, அதாவது பிரம்மா பாபாவுக்குத்தான் கவலை இருக்கும் அல்லவா? இவர்தான் பிரஜாபிதா அல்லவா? எவ்வளோ அதிகமான குழந்தைகளின் மீது கவனம் இருக்கின்றது. ஆகினால்தான் குழந்தைகளாக நீங்கள் நல்ல விதத்தில் பாபாவினுடைய நினைவில் இருக்க முடியும் என்று பாபா கூறுகிறார். எவ்வளோ அதிகமான குழந்தைகளை பராமரிக்க வேண்டியிருக்கு. மாயையும் மிக மிக மிகப்பெரிய எதிரி அல்லவா? சிலருடைய தோலை நன்றாகவே உரித்து, அதாவது நைய புடைத்து விடுகிறது என்றார். சிலரை மூக்க பிடிக்குது, சிலரது குடுமையை பிடித்துக் கொள்கிறது. இவ்வளோ அனைவரை பற்றி சிந்திக்க வேண்டியிருக்கு. இருந்தாலும் எல்லையற்ற தந்தையின் நினைவிலும் இருக்க வேண்டியிருக்கு. நீங்கள் எல்லையற்ற தந்தையினுடைய குழந்தைகளாவீர்கள். நாம் ஏன் பாபாவின் ஸ்ரீமத் படி நடந்து முழுமையாக ஆஸ்தியை எடுக்கக்கூடாது என்பதை தெரிந்துள்ளீர்கள். அனைவரும் ஒரே மாதிரி நடந்து கொள்ள முடியாது. ஏன்னா இங்கே ராஜ்யம் ஸ்தாபனை ஆகி கொண்டு இருக்கிறது என்றார் பாப்பா. ஏன்னா ராஜ்யத்தில் பார்த்தீங்கன்னா மகாராஜா மகாராணி இருப்பாங்க, பிரஜைகளும் இருப்பாங்க, தாசதாசிகள் இருப்பாங்க, பணக்கார பிரஜைகள் இருக்கிறாங்க. அப்போ அவரவர்களுடைய பதவிக்கேற்றாற் போல ஆத்மாக்கள் முயற்சி என்பது செய்கின்றார்கள். அனைவரும் ஒரே மாதிரி நடந்து கொள்ள முடியாது. ஏன்னா இங்கு ராஜ்யம் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. இது வேறு யாருடைய புத்தியிலும் வர முடியாது. இது மிகவும் உயர்ந்த படிப்பாகும். ராஜ்யம் கிடைத்து விட்டது என்றால் பிறகு இந்த ராஜ்யம் எப்படி ஸ்தாபனையானது என்பது தெரியாது. இந்த ராஜ்யம் ஸ்தாபனையாவது மிகவும் அதிசயமானதாக இருக்கின்றது. இப்போது நீங்கள் அனுபவமிக்கவர்களாக இருக்கின்றீர்கள். நாம் என்னவாக இருந்தோம், பிறகு எப்படி 84 பிறவிகள் எடுக்கின்றோம் என்பது முதலில் இவருக்கு கூட தெரிந்திருந்ததா என்ன? இப்பொழுது புரிய வருகிறது. நீங்களும் கூறுகின்றீர்கள், பாபா நீங்கள் அவரே தான். இது மிகவும் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இந்த சமயத்துல தான் பாபா அனைத்து விஷயங்களையும் புரிய வைக்கிறாரு. இந்த சமயத்துல யார் எவ்வளவுதான் லட்சாதிபதி கோடீஸ்வரர்களாகவும் இருக்கலாம், பாபா கூறுகிறார், இந்த பணம் போன்ற அனைத்தும் என்னாக போகுது? மண்ணோடு மண்ணாக போகிறது என்றார் பாபா. மீதி இருக்கின்ற நேரம் எவ்வளவு? உலகத்தில் என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் ரேடியோ அல்லது நாளேடுகளில் கேட்கின்றீர்கள். நாளுக்கு நாள் சண்டைகள் அதிகரித்து கொண்டே செல்கிறது. நூல் சிக்கலாகி கொண்டே தான் இருக்கிறது. அனைவரும் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டே இறக்கின்றார்கள். அப்படி ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்றார். இதன் மூலம் சண்டை ஆரம்பித்தே விட்டது என்பது புரிய வருகிறது. என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்ன நடக்கப் போகிறது, என்ன நடந்து கொண்டிருக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதை உலகம் தெரிந்திருக்கவில்லை. உங்களிலும் கூட மிக குறைவானவர்களே முழுமையான விதத்தில் புரிந்துள்ளீர்கள் மற்றும் குஷியாக இருக்கின்றீர்கள். இந்த உலகத்தில் நாம் இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்க போகின்றோம். இப்பொழுது நாம் கர்மாதீத் நிலைக்கு செல்ல வேண்டும். ஒவ்வொருவரும் தங்களுக்காக முயற்சி செய்ய வேண்டும். நீங்கள் தங்களுக்காக முயற்சி செய்கிறீங்க. யார் எந்த அளவிற்கு செய்வார்களோ அந்த அளவிற்கு பலனை அடைவார்கள். தங்களுடைய முயற்சியை செய்ய வேண்டும் மற்றும் பிறரையும் முயற்சி செய்ய வைக்க வேண்டும். வழியை சொல்ல வேண்டும். இந்த பழைய உலகம் அழிய வேண்டும். இப்போது பாபா புதிய உலகத்தை ஸ்தாபனை செய்வதற்காக வந்துள்ளார். எனவே இந்த விநாசத்திற்கு முன்பாக நீங்கள் புதிய உலகத்திற்கான படிப்பை படித்துக் கொள்ளுங்கள். பகவானுடைய மகா வாக்கியம், நான் உங்களுக்கு ராஜயோகம் கற்றுக் கொடுக்கின்றேன். செல்ல குழந்தைகளே, நீங்கள் நிறைய பக்தி செய்துள்ளீர்கள் என்றார். அரை கல்பம் நீங்கள் ராவண ராஜ்யத்தில் இருந்தீர்கள் அல்லவா? யாரே ராமன் என்று சொல்லப்படுகிறது என்பது கூட யாருக்குமே தெரியல. ராமராஜ்யம் எப்படி ஸ்தாபனையானது, இவை அனைத்தையும் பிராமணர்களாக நீங்கள் தான் தெரிந்துள்ளீர்கள். உங்களில் கூட எதையும் தெரிந்திராதவர்கள் சிலர் இருக்கின்றார்கள். யார் அனைவருடைய புத்தியின் தொடர்பையும் ஒரு பாபாவோடு இணைக்கிறார்களோ அவர்கள்தான் பாபாவினுடைய நல்ல குழந்தைகள் ஆவார்கள். யார் சேவாதாரிகளாக இருக்கின்றார்களோ, யார் நல்ல விதத்தில் படிக்கின்றார்களோ அவர்கள் பாபாவினுடைய மனதில் இடம் பெற்றிருக்கின்றார்கள். இன்னும் சிலர் தகுதியற்றவர்களாகவும் இருக்கின்றார்கள். சேவைக்கு பதிலாக சேவைக்கு பங்கம் விளைவிக்கின்றார்கள். அவர்கள் பாபாவிடமிருந்து தங்களுடைய புத்தியின் தொடர்பை துண்டித்து விடுகின்றார்கள். இது கூட நாடகத்தில் பதிவாயிருக்கின்றார் பாபா. நாடகத்தின்படி இது நடக்கத்தான் வேணுன்றார். யார் முழுமையாக படிக்கவில்லையோ அவர்கள் என்ன செய்வார்கள்? மற்றவர்களையும் கெடுத்து விடுவார்கள் என்றார். ஆகையினால பாபாவை பின்பற்றுங்கள். யார்? பிரம்மா பாபாவை. மற்ற யார் சேவாதாரி குழந்தைகள் இருக்கின்றார்களோ, யார் பாபாவினுடைய மனதில் உயர்ந்திருக்கின்றார்களோ அவர்களுடன் சேர்க்க வையுங்கள் என்று குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்படுகிறது.
யாரோடு சேர்க்கை வைத்துக் கொள்ளலாம் என்று நீங்கள் கேட்கலாம். இவருடைய சேர்க்கை மிகவும் நன்றாக இருக்கும் என்று பாபா உடனே சொல்லிவிடுவார். நிறைய பேருடைய சேர்க்கையே அப்படித்தான் வைத்துக் கொள்கிறார்கள். அவர்களுடைய தலகான நிறம் ஏறிவிடுகிறது என்றார். நல்ல சேர்க்கை உயர்த்தும், தீய சகவாசம் விழ வைத்து விடுன்றார். தீய சகவாசம் ஏற்பட்டது என்றால் ஒரேடியாக அழித்து விடும். வீட்டில் கூட தாச தாசிகள் வேண்டும், பிரஜைகளுக்கு கூட வேலைக்காரர்கள் போன்ற அனைவரும் வேண்டும். இங்கே முழு ராஜ்யமும் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது என்றார் பாபா. அப்போ அரண்மனைன்னும் போது அதில் மகாராஜா மகாராணி இருப்பாங்க, தாசதாசிகள் இருப்பாங்க. அப்போ பாபா என்ன சொல்றாரு? இங்கே முழு ராஜ்யம் ஸ்தாபனை ஆகி கொண்டிருக்கிறது என்றார். இங்கே யார் எப்படி முயற்சி பண்ணுறாங்களோ அதற்கேற்றாற் போல சத்தியுகத்தில் போய் ராஜ்யத்தில் வந்து அவர்கள் ராஜ்யம் செய்கிறாங்க. சில பேர் பிரஜைகளாக ஜென்மம் எடுக்கிறாங்க, தாசதாசிகளாக ஜென்மம் எடுக்கிறாங்க. பிரஜைகளுக்கு கூட வேலைக்காரர்கள் போன்ற அனைவரும் வேண்டும். இங்கே முழு ராஜ்யமும் ஸ்தாபனையாகி கொண்டிருக்கிறது. இதில் மிகவும் பரந்த புத்தி வேண்டும். ஆகினால எல்லையற்ற அப்பா கிடைத்திருக்கிறார் என்றால் ஸ்ரீமத்தை பெற்றுக்கொண்டு அதன்படி நடந்து செல்லுங்கள். இல்லைன்னா பதவி கீழானதாக ஆகிவிடும். இது படிப்பாகும். இதில் இப்போ தேர்ச்சி பெறவில்லை என்றால் பல பிறவிகளுக்கும் கல்ப கல்பத்திற்கும் தேர்ச்சி பெறாமலே இருந்து விடுவீர்கள். நல்ல விதத்தில் படித்தீர்கள் என்றால் கல்ப கல்பத்திற்கு நல்ல விதத்தில் படித்து கொண்டே இருப்பீர்கள். அதனால் நம்ம 21 ஜென்மத்துக்கான பிராப்திக்காக மட்டும் இந்த படிப்பு படிக்கல, கல்ப கல்பாந்திரத்திற்கு அதை புரிஞ்சுக்கணுன்றார். கல்ப கல்பத்திற்கும் தேர்ச்சி பெறாமலே இருந்துடுவீங்க. நல்ல விதத்தில் படிச்சீங்கன்னா கல்ப கல்பத்திற்கும் நல்ல விதத்தில் படித்து கொண்டே இருப்பீர்கள். இவர்கள் முழுமையாக படிப்பதில்லை என்றால் என்ன பதவி கிடைக்கும் என்று புரிந்து கொள்ளப்படுகிறது. நாம் எந்த சேவையும் செய்வதில்லை என்று அவர்களாகவும் புரிந்து கொள்கிறார்கள். நம்மை விட புத்திசாலிகள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். புத்திசாலிகளைத்தான் சொற்பொழிவாற்ற அழைக்கின்றார்கள். எனவே கண்டிப்பாக யார் புத்திசாலிகளாக இருக்கின்றார்களோ அவர்கள்தான் உயர்ந்த பதவியும் அடைவார்கள். நான் அந்த அளவிற்கு சேவை செய்யவில்லை என்றால் உயர்ந்த பதவியை அடைய முடியாது என்றார். நம்ம சேவையே பண்ணலைன்னா எப்படி நம்ம உயர்ந்த பதவி அடைய முடியும்? டீச்சர் மாணவர்களையும் புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? தினமும் படிப்பிக்கின்றார். அவரிடம் குறிப்பேடு இருக்கிறது. படிப்பினுடைய மற்றும் நடத்தையினுடைய குறிப்பேடும் இருக்கிறது. இங்கேயும் அப்படி இருக்கிறது. இதில் முக்கியமானது யோகத்தினுடைய விஷயமாகும். யோகம் நன்றாக இருந்தால் நடத்தை நன்றாக இருக்கும். படிப்பில் எங்கேயாவது அகங்காரம் வந்து விடுகிறது. இதில் நினைவினுடைய மறைமுகமான உழைப்பு என்பது தேவைப்படுகின்றார். அதனால பாபா எங்களால் யோகத்தில் இருக்க முடியவில்லை என்று நிறைய பேருடைய புகார் வருகிறது. யோகம் என்ற வார்த்தையை நீக்கிவிடுங்கள் என்று பாபா புரிய வைக்கின்றார். எந்த தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறதோ அவரை உங்களால் நினைக்க முடியவில்லையா? அதிசயமாக இருக்கிறதே. ஏ ஆத்மாக்களே, நீங்கள் தந்தையாக என்னை நினைவு செய்வதில்லை. நான் உங்களுக்கு வழி சொல்ல வந்திருக்கின்றேன். நீங்கள் என்னை நினைவு செய்தீர்கள் என்றால் இந்த யோக அக்னியின் மூலம் பாவங்கள் அழிந்துவிடும் என்று பாபா கூறுகிறார்.
பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் எவ்வளோ ஏமாற்றம் அடைய செல்கிறார்கள். கும்பமேளாவில் எவ்வளோ குளிர்ந்த நீரில் சென்று குளிக்கிறார்கள், எவ்வளோ கஷ்டத்தை பொறுத்து கொள்கிறார்கள். இங்கே எந்த கஷ்டமும் இல்லை. யார் முதல் தரமான குழந்தைகளாக இருக்கின்றார்களோ அவர்கள் ஒரு பிரிய தர்ஷனுடைய உண்மையில் உண்மையான பிரிய தர்ஷினியாக ஆகி நினைவு செய்து கொண்டே இருக்கின்றார்கள். நடைப்பயிற்சி செல்கிறார்கள் என்றால் தனிமையில் தோட்டத்தில் அமர்ந்து நினைவு செய்வார்கள். புறங்கூறுவது, வீணான பேச்சுகளில் ஈடுபடுவதன் மூலம் வாயுமண்டலம் கெடுகிறது. அதனால எவ்வளோ நேரம் கிடைக்கிறதோ அதில் பாபாவை நினைவு செய்வதற்கான பயிற்சி நீங்கள் செய்யுங்க. முதல் தரமான உண்மையான பிரிய தர்ஷனுடைய பிரிய தர்ஷினிகளாக ஆகுங்கள். தேகதாரிகளின் புகைப்படங்களை வைத்துக் கொள்ளாதீர்கள் என்று பாபா சொல்றாரு. யாரை நினைவு செய்ய வேண்டுமோ அந்த ஒரு சிவபாபாவினுடைய புகைப்படத்தை மட்டும் வையுங்கன்றார். தேகதாரியுடைய போட்டோலாம் வைத்துக் கொள்ளாதீர்கள். சிருஷ்டி சக்கரத்தை நினைவு செய்து கொண்டே இருந்தீர்கள் என்றால் திருமூர்த்தி மற்றும் சிருஷ்டி சக்கரம் முதல் தரமானது என்றார் பாபா. இந்த படலாம் இதில் முழு ஞானமும் இருக்கின்றது. சுய தரிசன சக்கரதாரி என்ற உங்களுடைய பெயர் அர்த்தம் நிறைந்ததாக இருக்கின்றது. புதியவர்கள் யாரும் இந்த பெயரை கேட்டால் புரிந்து கொள்ள முடியாது. இதை குழந்தைகளாக நீங்கள் தான் புரிந்து கொள்கிறீர்கள். உங்களில் கூட சிலர் நல்ல விதத்தில் நினைவு செய்கிறார்கள். நிறைய பேர் நினைவு செய்வதே இல்லைன்றார். தங்களுடைய உணவையே கெடுத்துக் கொள்கிறார்கள். படிப்பு மிகவும் சகஜமானது. அமைதியின் மூலம் நீங்கள் அறிவியலின் மீது வெற்றி அடைய வேண்டும். அமைதி மற்றும் அறிவியல் ஜோதிட ராசி ஒன்றே ஆகும். இராணுவத்தில் கூட 3 நிமிடம் அமைதியில் இருக்க வைக்கிறார்கள். நமக்கு அமைதி வேண்டும் என்று மனிதர்களும் விரும்புகிறார்கள். அமைதியான இடம் பிரம்மாண்டம்தான் என்பதை குழந்தைகளாக நீங்கள் இப்பொழுது தெரிந்துள்ளீர்கள். ஆனால் உண்மையிலே அமைதி என்பது எங்கே இருக்கு? பிரம்மலோகத்தில் தான் இருக்கு. அந்த பிரம்ம மகா தத்துவத்தில் ஆத்மாக்களாகிய நாம் சிறு புள்ளியாக இருக்கின்றோம். அனைத்து ஆத்மாக்களின் மரமான அது மிகவும் அதிசயமானதாக இருக்கும் அல்லவா? இரு புருவங்களுக்கு மத்தியில் ஜொலிக்கும் அதிசயமான நட்சத்திரம் என்று மனிதர்களும் கூறுகின்றார்கள். மிகவும் சிறிய தங்கத்தினால் ஆன திலகத்தை உருவாக்கி இங்கே வைக்கின்றார்கள். ஆத்மாவும் புள்ளியாக இருக்கிறது, பாபாவும் அவருக்கு பக்கத்தில் வந்து அமருகின்றார். சாது சன்னியாசிகள் போன்ற யாருமே தங்களுடைய ஆத்மாவை தெரிந்திருக்கவில்லை. ஆத்மாவையே தெரிந்து கொள்ளாத பொழுது பரமாத்மாவை எப்படி தெரிந்து கொள்ள முடியும் என்று பாபா வந்து கேள்வி கேட்கிறார். ஏன்னா சாது சன்னியாசிகளுக்கு ஆத்மா பற்றிய ஞானம் இல்லை, ஆத்மா பற்றிய முழுமையான ஞானம் இல்லை. பிறகு பரமாத்மாவை எப்படி தெரிந்து கொள்ள முடியும்? பிராமணர்களாக நீங்கள் மட்டும்தான் ஆத்மா மற்றும் பரமாத்மாவை தெரிந்துள்ளீர்கள்.
எந்த தர்மத்தை சேர்ந்தவர்களும் தெரிந்து கொள்ள முடியாது. இப்போ நீங்கள் தான் தெரிந்துள்ளீர்கள். இவ்வளோ சிறிய ஆத்மா எப்படி அனைத்து நடிப்பு நடிக்கின்றது? நிறைய சத்சங்கம் செய்கிறார்கள், எதையுமே புரிந்து கொள்வது இல்லைன்றார். இவர் நிறைய குருமார்களை பின்பற்றி கொண்டிருந்தார். யாரு? பிரம்மா பாபா. இவர்கள் அனைவரும் பக்தி மார்க்கத்தினுடைய குருமார்கள் என்று பாபா கூறுகிறார். ஞான மார்க்கத்தினுடைய குரு ஒருத்தர் தான், யாரு? சிவபாபா மட்டும்தான். இரண்டு கிரீடமுள்ள ராஜாக்களுக்கு முன்னால் ஒரு கிரீடமுள்ள ராஜாக்கள் தலை வணங்குகின்றார்கள், நமஸ்கரிக்கின்றார்கள். ஏன்னா அவர்கள் தூய்மையானவர்கள். அந்த தூய்மையான ராஜாக்களின் கோயில்கள் தான் உருவாக்கப்பட்டுள்ளன. தூய்மையற்றவர்கள் சென்று அவர்களுக்கு முன்னால் தலை வணங்குகின்றார்கள். ஆனால் இவர்கள் யார், நாம் ஏன் தலை வணங்குகின்றோம் என்பதெல்லாம் தெரியுமா என்ன? சோமநாத் கோயில் கட்டினார்கள், பூஜை என்னவோ செய்கிறார்கள். ஆனால் புள்ளிக்கு எவ்வாறு பூஜை செய்வது? உண்மையிலே பரமாத்மாவுடைய ரூபம் என்ன? ஜோதி புள்ளி இல்லையா? அப்ப அந்த புள்ளிக்கு எப்படி பூஜை செய்யறது? புள்ளிக்கு எப்படி கோயில் கட்ட முடியும்? இவை மிக ஆழமான விஷயங்களாகும். கீதை போன்றவற்றில் இந்த விஷயங்கள் இருக்கிறதா என்ன? யார் எஜமானராக இருக்கிறாரோ அவரே புரிய வைக்கிறார். எப்படி இவ்வளவு சிறிய ஆத்மாவில் நடிப்பு பதிவாகியிருக்கு என்பதை இப்பொழுது நீங்கள் தெரிந்துள்ளீர்கள். ஆத்மாவும் அழிவற்றதாக இருக்கு, நடிப்போ அழிவற்றதாக இருக்கு. அதிசயமாக இருக்கின்றதல்லவா? இவை அனைத்தும் உருவாக்கப்பட்ட நாடகமாகும். உருவான, உருவாக்கப்பட்ட, உருவாகி கொண்டிருக்கின்ற நாடகம் என்றும் சொல்கிறார்கள். நாடகத்தில் என்ன பதிவாகி இருக்கிறதோ அது கண்டிப்பாக நடக்கும். கவலைப்பட வேண்டிய விஷயம் இல்லை. என்ன நடந்தாலும் கண்ணீர் விடக்கூடாது என்று குழந்தைகளாக நீங்கள் இப்பொழுது தங்களுக்கு தாங்களே உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். இன்னார் இறந்து விட்டார்கள், ஆத்மா சென்று வேறொரு சரீரம் எடுத்தது, பிறகு அழுவதற்கு என்ன அவசியம் இருக்கின்றார் பாபா. யாராவது சரீரத்தை விட்டுட்டாங்கன்னா அழுவதற்கு என்ன அவசியம் இருக்கு? திரும்ப வர முடியாதல்லவா? கண்ணீர் வந்தால் தோல்வியுற்றதாக ஆயிடுன்றார். அழுதுட்டீங்க, தோல்வி அடைஞ்சிட்டீங்கன்றார். அதனால யாராவது சரீரம் விட்டால் கூட கண்ணில் தண்ணி வரக்கூடாது. ஏன்னா அந்த ஆத்மா அந்த உடலை விட்டு பிரிந்து இன்னொரு உடலை எடுக்க போகுது. வேறொரு இடத்துல அந்த ஆத்மாவுக்கு பாக நடிப்பு என்பது இருக்கு இல்லையா? ஆகையினால் நாங்கள் ஒருபொழுதும் அழமாட்டோம் என்று உறுதிமொழி எடுங்கள் என்று பாபா கூறுகிறார். தூரமான பிரம்மத்தில் இருக்கக்கூடிய தந்தையை பற்றி கவலை இருந்தது. ஆனால் அவர் இப்போ கிடைச்சிட்டார் இல்லையா? அவர் கிடைத்து விட்டார் என்னும் பொழுது மீதி என்ன இருக்கு? நீங்கள் தந்தையாக என்னை நினைவு செய்யுங்கள் என்று பாபா கூறுகிறார். நான் ஒரு முறைத்தான் வருகிறேன் இந்த ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்வதற்காக. இதில் சண்டை போன்ற விஷயங்கள் எதுவுமே இல்லை. சண்டை நடந்தது, பாண்டவர்கள் மட்டுமே எஞ்சி இருந்தார்கள் என்று கீதையில் காட்டப்பட்டுள்ளது. அவர்கள் நாயை உடன் அழைத்து மலையின் மீது சென்று கரைந்து விட்டார்கள் என்று காட்டுகிறார்கள். யார்? பாண்டவர்கள் வெற்றி அடைந்து பிறகு இறந்து விட்டார்கள். இந்த விஷயம் மனதில் நிற்கவில்லை. இவை அனைத்து கட்டுக்கதைகளாகும். இதைத்தான் பக்தி மார்க்கம் என்று சொல்லப்படுகிறது என்றார். குழந்தைகளாக உங்களுக்கு இதன் மீது வைராகி இருக்கணும். எதன் மீது? பக்தியின் மீது.
பழைய பொருட்கள் மீது வெறுப்பு ஏற்படுகிறது அல்லவா? வெறுப்பு என்பது கடுமையான வார்த்தை, வைராகியம் என்பது இனிமையான வார்த்தை. அதனால தான் பாபா வந்து வைராகியம் வரணுன்றார். வைராகியம் என்ற வார்த்தையும் பாபா வந்து உச்சரிக்கிறார். ஞானம் கிடைக்கிறது என்றால் பக்தியின் மீது வைராகியம் ஏற்பட்டு விடுகிறது. சத்தியுகம் திரேதாயத்தில் ஞானத்தினுடைய பலன் 21 பிறவிகளுக்கு கிடைத்து விடுகிறது. அங்கே ஞானத்திற்கு அவசியம் இருப்பதில்லை. பிறகு நீங்கள் இறங்கும் மார்க்கத்தில் செல்கின்றீர்கள் என்றால் ஏணிப்படியில் இறங்குகின்றீர்கள். இப்பொழுது கடைசி ஆகும். இப்போ இந்த பழைய உலகத்தின் மீது குழந்தைகளாக உங்களுக்கு வைராகியம் வர வேண்டும் என்று பாபா கூறுகிறார். நீங்கள் இப்பொழுது சூத்திரனிலிருந்து பிராமணர்களாக ஆகியிருக்கின்றீர்கள், மீண்டும் தேவதைகளாக ஆவீர்கள் என்று பாபா கூறுகிறார். மற்ற மனிதர்கள் இந்த விஷயங்களை பற்றி என்ன தெரிந்து கொள்வார்கள்? விராட ரூப சித்திரத்தை உருவாக்குகின்றார்கள், ஆனால் அதில் உச்சி குடும்பி இருக்கிறது, சிவன் இல்லை. தேவதை, சத்திரியர், வைசியர், சூத்திரர் என்று சொல்லிவிடுகிறார்கள். சூத்திரனிலிருந்து தேவதைகளாக எப்படி யார் மாற்றுகிறார் என்பது போன்ற எதையும் தெரிந்திருக்கவில்லை. தேவி தேவதைகளாக நீங்கள் எவ்வளவு செல்வந்தர்களாக இருந்தீங்க. பிறகு அந்த பணம் அனைத்தையும் எங்கே இழந்தீர்கள்? தலை வணங்கி வணங்கி தலை அவர்களுடைய பாதத்தில் விழுந்து தங்களுடைய பணத்தை நீங்கள் இழந்தீர்கள். நேற்றைய விஷயம் அல்லவா? உங்களை இப்படி, அதாவது தேவதைகளாக உருவாக்கிவிட்டு சென்றேன். பாபா நம்ம எப்படி உருவாக்கிட்டு போனாரு? தேவதைகளாக உருவாக்கிவிட்டு சென்றேன். பிறகு நீங்கள் என்னவாக ஆகிவிட்டீர்கள் அப்படின்னு பாபா வந்து சொல்றார். நல்லது. இனிமேல் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாய் தந்தையுமான பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், மற்றவர்களை பற்றிய சிந்தனையின் வீண் பேச்சுகளின் மூலம் சூழ்நிலையை கெடுக்கக்கூடாது. மற்றவர்களை பற்றிய சிந்தனையின் வீண் பேச்சு, வீண் வார்த்தைகள், இதன் மூலமா வாயு மண்டலத்தை நீங்க கெடுக்காதீங்கன்றார். தனிமையில அமர்ந்து உண்மையில உண்மையான பிரிய தர்ஷினிகளாக ஆகி தங்களுடைய பிரிய தர்சனனை நினைவு செய்ய வேண்டும். செகண்ட் பாயிண்ட், ஒரு பொழுதும் அழமாட்டேன், கண்களிலிருந்து கண்ணீர் விடமாட்டேன் என்று தங்களுக்கு தாங்களே உறுதிமொழி எடுக்க வேண்டும். அது பாபா என்ன சொல்றார்? யாராவது சரீரம் விட்டா கூட நீ கண்ணீர் விடக்கூடாது அப்படின்றார், அழக்கூடாது. யார் சேவாதாரிகளாக இருக்கின்றார்களோ, பாபாவினுடைய மனதில் உயர்ந்திருக்கிறார்களோ, அதை இடம் பிடித்திருக்கின்றார்களோ, அவர்களுடன் தான் சகவாசம் வைக்க வேண்டும். தங்களுடைய குறிப்பேட்டை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும். வரதானம், சக்திசாலியான விருத்தியின் மூலம், அதாவது உள் உணர்வின் மூலம் மன சேவை செய்யக்கூடிய, உலகிற்கு நன்மை செய்யக்கூடியவர் ஆகுக. பாபா நமக்கு என்ன வரம் கொடுக்கிறாரு? சக்திசாலியான விருத்தியின் மூலம் மன சேவை செய்யக்கூடிய, உலகத்திற்கு நன்மை செய்யக்கூடியவர் ஆகுக.
விளக்கம்: அலைந்து கொண்டிருக்கும் உலக ஆத்மாக்களுக்கு வழி கூறுவதற்காக சாட்சாத் பாபாவிற்கு சமமாக லைட் ஹவுஸ் மைட் ஹவுஸ் ஆகுங்கள். ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் ஏதாவது கொடுக்க வேண்டும் என்ற லட்சியம் வையுங்கன்றார். முக்தி கொடுத்தாலும் சரி, ஜீவன் முக்தி கொடுத்தாலும் சரி, அனைவருக்காகவும் மகாதானி மற்றும் வரதானி ஆகுங்க. இப்பொழுது அவரவர்களது இடத்தில் சேவை செய்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆனால் ஒரு இடத்தில் இருந்து கொண்டே மனசக்தியின் மூலம் வாயுமண்டலம் வைப்ரேஷன் மூலம் உலக சேவை செய்யுங்கள். அந்த அளவிற்கு சக்திசாலியான விருத்தியை உருவாக்குங்க. அதன் மூலம் வாயுமண்டலம் உருவாக வேண்டும். அப்போ சக்திசாலியான உள் உணர்வு மூலமாக சக்திசாலியான வாயுமண்டலத்தை உருவாக்க முடியும் இல்லையா? அப்போதான் உலகிற்கு நன்மை செய்யக்கூடிய ஆத்மா என்று சொல்ல முடிகின்றார். எப்பொழுது சக்திசாலியான விருத்தி மனசக்தியின் மூலம் வாயுமண்டலம் வைப்ரேஷன் மூலம் உலக சேவை செய்யணுன்றார் பாபா. ஒரு இடத்துல இருந்துக்கிட்டே அந்த அளவுக்கு சக்திசாலியான விருத்தியை உருவாக்குங்க. அதன் மூலம் வாயுமண்டலம் உருவாக வேண்டும். அப்பொழுதுதான் உலகிற்கு நன்மை செய்யக்கூடிய ஆத்மா என்று சொல்ல முடியும். ஸ்லோகன்: அசரீரிக்கான பயிற்சி மற்ற வீண் எண்ணங்கள் என்ற உணவு பத்தியத்தின் மூலம் தன்னை ஆரோக்கியமானவராக ஆக்குங்கள். இப்படி பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நல்ல உணவுகள் வேணும் இல்லையா? நல்ல பயிற்சிகள் செய்யணும். உடலுக்கான பயிற்சிகள்லாம் செஞ்சோம் அப்படின்னா அப்போ உடல் என்பது ஆரோக்கியமாக இருக்கிறது அல்லவா? அதே போல் பாபா வந்து ஆத்மா வந்து ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு என்ன சொல்கிறாரு? அசரீரி பயிற்சி பண்ணணும், சரிங்களா? மற்றும் வீண் எண்ணங்கள் என்ற உணவு மேலே பத்தி இருக்கணும். நம்ம வீணான உணவுலாம் சாப்பிட்டோம், கெட்டுப்போன உணவுலாம் சாப்பிட்டா என்ன ஆகும்? உடம்பு வந்து கெட்டு போயிடும் இல்லையா? நோய் வந்துடும். அந்த மாதிரி வீணான எண்ணங்கள் சாப்பிடாமல் இருப்பதற்கான பத்தியத்தை வைக்கணும். அப்புறம் என்ன அர்த்தம்? நல்ல எண்ணங்களை நினைக்கணும். ஸோ அதன் மூலமாக ஆரோக்கியமானவராக ஆகுங்கள். ஓம் சாந்தி.